கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
சிவாய நம. Reflect Aanmeegam சேனலை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. September மாதம் 2024 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்களை பார்க்கலாம். பொதுவாக 12 ராசியும் September மாதத்தில் உள்ள பலன்கள். இப்போ இந்த 12 ராசிகளும் எப்படி இருக்குன்னு கேட்குறத பார்க்கலாம். simma rasi சூரியனுக்கு உகந்த ராசி, சிவனுடைய ராசி. சிம்ம ராசியில இன்னைக்கு சூரிய பகவான் வந்திருக்காரு. இந்த மாசம் கூட சுக்கிர பகவான் இருக்காரு, பகைமையா இருக்காரு. சூரியன்னா அரசியல், சுக்கிரன்னா மோகம். அரசியல்ல மோகம் உடையவங்க, அரசியல்ல உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறவங்க தர டிக்கெட்டுக்கு வந்துருவீங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பெண்ணால, மண்ணால, பொன்னால, இல்ல தன்னுடைய ஆசைகள் பெரிய ஆசையா இருந்து அந்த அரசுக்கு துஷ்பிரயோகம் பண்ற மாதிரி இருந்தா அரசியல்ல இருந்தே கீழே விழுந்துருவீங்க. அப்படி ஒரு நேரமும் உண்டு. இந்த சிம்ம ராசியில சூரிய பகவான் கூட சுக்கிர பகவான் இருக்கிறனால கலைத்துறையில இருக்கிறவங்களோ இல்ல தேவையில்லாத நல்ல கவர்மெண்ட் சம்பளத்துல கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்களுக்கோ ஒரு பெண்ணால அவப்பேர் வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் சூரியன் வீட்டுல பகைமை கிரகமா இருக்காரு. தன்னுடைய மோகத்தினால இன்னலையும் துன்பத்தையும் அடையக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. simma rasi மக நட்சத்திரம், simma rasi பூர நட்சத்திரம், simma rasi உத்திர நட்சத்திரம். 3 நட்சத்திரம் இந்த ராசியில இருக்கு. இவங்க ராசியோடைய தன்மை சிம்ம ராசிக்காரங்க மக நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். படிக்கிற பிள்ளைங்க தான் இதுல ரொம்ப கவனம் தேவை. 25 வயசுக்குள்ள, ஏன் 20 வயசுக்குள்ள உங்களை அபகரிக்கிறதுக்கு நீங்க ஒரு கிளியா இருப்பீங்க. உங்களை அபகரிக்கிறதுக்கு பல கூட்டங்கள் வந்துகிட்டு இருக்கும். பல இன்னலு துன்பத்தையும் அடைவீங்க, ஏமாறுவீங்க. simma rasi மக நட்சத்திரத்துக்காரங்க பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்கள் கிட்ட சகஜமா ஏமாறுவீங்க. இந்த வாட்ஸ்அப்பு, இந்த முக்கியமான வலைத்தளங்கள்ல, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவங்கலாம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கக்கூடிய நேரமும் உண்டு. ரொம்ப தெளிவா இருக்கணும். simma rasi பூர நட்சத்திரம், சுக்கிரனுக்கு அதிபதியான ஒரு ராசி. காதல் கிரகம் சின்ன வயசுலேயே உங்களுக்கு வந்துட்டு போயிருக்கனால 100க்கு 100 பெண்கள் காதல் திருமணம் தான் பண்ணுவீங்க. 23 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணுவீங்க. 25 வயசுக்கு மேல அந்த வாழ்க்கை இல்லறம் பற்றற்று போயிடும். தான் குடும்பத்துக்குன்னே உழைச்சிக்கிட்டு இருக்க தேடக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஒரு கட்ட காலம் 23 29 வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு யோகம். இதே சிம்ம ராசிக்காரங்களுக்கு 40 வயசு 45 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய் வரும். ஏன்னா ப்ரெஷரு உங்களுக்கு அப்படி இருக்கும், டென்ஷன் அப்படி இருக்கும். தான் குடும்பம் தான் தன்னை சார்ந்தவங்களை வழி நடத்தணும் பக்குவம்னு சொல்லக்கூடிய எண்ணத்துல உங்க உடம்ப நீங்க கவனிக்க மாட்டீங்க, தான் பிள்ளைங்களை தான் கவனிப்பீங்க. உங்க உடம்புல கவனம் தேவை. இப்படி சிம்ம ராசியில ஜாதக ரீதியா ராசிக்கு 8வது வீட்டுல ராகு பகவான் இருக்கு. மீன ராசியில ராகு பகவான் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். சிம்ம ராசிக்காரங்க பொதுவாவே ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி குரு பகவான். குருனாவே கல்வி, குருனாவே படிப்பு. அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட வீட்டில் இருக்க வேண்டிய ராகு பகவான் ஒரு கருணாகம். 9வது வீட்டுல உங்க ஜாதகத்துல இருக்கிறனால ஒரு பெண்ணால ஒரு பிரச்சனை வரலாம், பூர்வீக சொத்துனால ஒரு பிரச்சனை வரலாம். ஏன் வழக்கு வம்பு தும்பே வளர்க்கக்கூடிய ஒரு தருணமும் சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப உண்டு. கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க வீட்டுல ஒரு சுபகாரியமும் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. குலதெய்வத்தை வேண்டணும், உங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டணும். ராகு பகவான மனம் பூர மனம் கொள்ளாம மனம் குளிர வழிபட்டுக்கிட்டு வந்தா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் பொண்ணும் கிடைக்கும், மாலை மாளிகையும் கிடைக்கும், வண்டி வாகனமும் கிடைக்கும். யோகங்கள் நிறைஞ்ச ஒரு தருணமும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. கொஞ்சம் கவனம் தேவை.
வணக்கம் அன்பு நேயர்களே, வாழ்க வளமுடன். Reflect Aanmeegam நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி ஜோதிடர் ஓம் சக்தி ராஜாவின் அநேக வணக்கங்கள். குரோதி ஆண்டு September மாதத்தினுடைய பலாபலன் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் 12 ராசிக்கும் உண்டான பலாபலனை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசி பலன்களை September மாதத்திற்குண்டான உயர்வுகள் என்ன, எவ்வித ராசிக்கு எந்த கிரகங்கள் அனுகிரகம் பண்ணுகிறது, ஆராத்தி பண்ண வேண்டும், பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த September மாதம் எப்பயுமே மாத பலன் பார்க்கறது சூரியனை மையமாக வச்சு தான் பார்க்குறோம். சூரியன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறதுனால கொஞ்சம் கோபம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு. எல்லார் மேலேயும் கொஞ்சம் கோபத்தை நீங்கள் குறைச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் காரியம் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகும். அந்த கோபமும் அன்பால் வரக்கூடிய கோபமாக தான் இருக்கும், அனாவசிய கோபமாகத்தான் இருக்காது. ஏன்னா நீங்கள் எப்பயுமே எந்த காரியத்தையுமே சரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி simma rasi. ஏன்னா தவறு செய்தால் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தப்பு அப்படின்னு தெரிஞ்சிட்டா அந்த இடத்துக்கு திரும்ப போகவே மாட்டாங்க, அவங்கள இவங்க சேர்த்துக்கவே மாட்டாங்க. அதனால் அந்த வரக்கூடிய கோபம் நியாயமானது தான். இருந்தாலும் இடம் பொருளுக்கு ஏற்ற மாதிரி ஏற்பட்டதுன்னா அது பல பிரச்சனையிலிருந்து உங்களை காபந்து பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிடலாம். வாக்குஸ்தானத்துலேயும் இந்த சூரிய பகவான் இந்த மாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால ஏற்கனவே பேச்சாற்றல் திறன் இருக்கிறா, கட்டுரைத்துறை எழுதின்னு இருக்கா, புத்தகம் எழுதின்னு இருக்கவாளுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு ஏதாவது ஒரு விருதுகள் கிடைக்கும், சான்றிதழ் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாம் இடத்துல சுக்கிரன் பலம் பெற்று இருக்கிறதுனால சகோதர சகோதரிகள் வழிகள் உறவுகளில் சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். நீண்ட நாளாக என்னுடைய சகோதரன் என்கிட்ட பேசலை, அவனுக்கும் எனக்கும் சில மன கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது, சகோதரி வரவே மாட்டேங்கிறா அப்படின்னு நீண்ட நாளாக நினைச்சிருந்திருக்க குடும்பத்தில் எல்லாம் ஒரு மன மகிழ்ச்சி உருவாவதற்குண்டான சூழ்நிலை கிடைக்கும்.
ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால இரண்டாவது திருமண யோகங்கள் எல்லாம் இப்போ நடக்கும். ஆமாம், ரொம்ப நாளாக எனக்கு திருமணமே தள்ளி தள்ளி போகுது, எனக்கு 28 வயது ஆகி போச்சு, 30 வயது கடந்து போச்சு எனக்கு அப்படின்னு எந்த வகையிலும் உங்களுக்கு இப்போ பயம் வேணாம். இந்த மாதம் திருமணம் நடக்கும். நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிரகங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுது உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறது, நிபுணத்துவ யோகம் இருக்கிறது, வாக்கு பலம் உண்டு சார் உங்களுக்கு, சொல் வன்மை உண்டு, சொன்ன வாக்கை காபந்து பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால வம்பு வழக்குகள் எல்லா வழக்குகளையும் நீங்கள் சரி லாபகரமாக செயல்பட்டு அதெல்லாம் முடித்து வெற்றி வாகை சூட போகிறீங்க. 8ஆம் இடத்துல ராகு இருந்தாலே வழக்குகள் வெற்றி அப்படின்னு தான் ஜாதகத்திலே சொல்லப்படுது. அப்போ திடீர் புதையல் யோகம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், லாட்டரி யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகிறது. அது மட்டும் இல்லாது ராசிக்கு 10ல் குரு வரும் காலம் பதவிகள் மாறும் காலம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால் ஏற்கனவே இருக்கிற தொழிலிருந்து இன்னொரு தொழில் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் கிரியேட் ஆகும். புது தொழில் ஒன்று உங்களுக்கு இந்த மாதம் உள்ள வரும். அந்த தொழிலால் லாபங்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பாக்கியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வாகன யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கலாமா, இல்லை இருக்கிற வாகனத்தை அப்படியே வச்சுட்டு இன்னொரு வாகனம் வாங்கலாம் அப்படின்ற சிந்தனை உள்ளே வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் நடக்கும். இந்த ட்ராவல் தொழில் பண்ணுறாங்க இல்லையா, இந்த கார் வச்சுட்டு ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு அத்தனை பேருக்கும் யோகம் பெறும் மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகின்றது. இந்த மாதம் சற்று பல் பிரச்சனை இருக்கிறவங்க சற்று பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது.